உரிமையாளரை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. பிஜி ஓனர்ஸை பத்தின வார்த்தைகளை திரும்ப பெறு. தரக்குறைவாக பேசாதே, பேசாதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு.
இன்னைக்கு ஒரு கார்பரேட் நிறுவனத்தை சார்ந்த Co live என்ற பெயரிலே விடுதிகளை நடத்தக்கூடிய ஒரு நபர் விடுதி உரிமையாளரை பற்றி தரக்குறைவான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது வந்து பிஜிஸ் எல்லாம் அன்ஆர்கனைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிஜிஸ் நடத்துறவங்க எல்லாம் வந்து ஒரு ரூமை போட்டோல போடுவாங்க, இன்னொரு ரூமை வந்து காட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்கள் விடுதிகளை பத்தி பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர்கிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கோலிவ்னா என்ன? லிவிங் டுகெதர்னா என்ன? நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க? நீங்க எப்படி எங்களை இந்த கேள்வி கேட்கறீங்க? உங்களால் உங்களால் அந்த பெற்றோரிடம், உங்க விடுதியில தங்கக்கூடிய அந்த பெற்றோரிடம் நீங்க என்ன மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பாத்தீங்கன்னா ரெகுலரா அந்த பிள்ளைகளுடைய அப்பா அம்மாவுடைய அத்தை மாமாவுடைய சித்தப்பா சித்தி கூடய ரெகுலரா பேசக்கூடியவங்க. அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? What organiser you are? என்ன நீங்க ஆர்கனைஸ் பண்றீங்க? நீங்க எதனா ஆர்கனைஸ் பண்ணிட்டு போங்க, நீங்க எதனா சம்பாதிச்சுட்டு போங்க. ஆனா விடுதி உரிமையாளர்கள் எவ்வளவு தியாகங்களை நாங்க பண்ணிருக்கோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு காலையில ஒரு புள்ளை எந்திரிக்கலனாக்கா போய் கதவை தட்டி பார்த்து அந்த பிள்ளைக்கு என்ன ஜரமா இருந்தாக்கா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம். இந்த Co live என்ற பெயரை நடத்துற நீங்க ஒரே ஒரு இன்மேட்ஸோட பேர் உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு இன்மேட்ஸோட ஊர் உங்களுக்கு தெரியுமா? ஒரு இன்மேட்ஸுக்கு எதுனா ஜுரம் வந்தாலும் தலைவலி வந்தாலும் உங்ககிட்ட சொல்லுவாங்களா? நாங்க நடத்துறது சர்வீஸ், நீங்க பண்றது பிசினஸ். பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த பாண்ட் என்னன்னு தெரியாது. எப்படி நீங்கள் விடுதி உரிமையாளர்களை பத்தி பயன்படுத்திய இந்த தரக்குறைவான வார்த்தையை, அன்ஆர்கனைஸ்டு என்ற வார்த்தையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். நாங்க பண்ற தியாகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பிளட்டா இருந்தாலும், ஒரு இடி மின்னலா இருந்தாலும், மழையா இருந்தாலும், எந்த நேரத்திலையும் அந்த பிள்ளைங்களை காப்பாத்தி கொண்டிருக்கிற விடுதி உரிமையாளர்களை பார்த்து இவங்க ஒரு ரூமை காமிப்பாங்க, இன்னொரு ரூமை கொடுப்பாங்க. நீ எதனா பண்ணிக்கோங்க. நீங்க நீங்க கட்டில போடு, பெட்டை போடு, ஏசிய போடு, டிவியை போடு, பிரிட்ஜை போடு, நீ எதனா போட்டுக்கோ, எத்தனை பேர்னா எங்கடா விட்டுக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. எங்கள் விடுதிகளை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு அந்த அதிகாரம். நாங்கள் சர்வீஸ் பண்றோம், நீங்க பிசினஸ் பண்றீங்க, நீங்க பணத்தை சம்பாதிக்கிறீங்க, நாங்க புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். எங்களுடைய உழைப்பை குறை கூறுவதற்கு எந்த தகுதியும் இல்லை இந்த Co live என்ற பெயரிலே விடுதி நடத்துவதற்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கு உங்கள் விடுதியில தங்குறவங்க யாரு? மேல்தட்டு மக்கள்.
இத்தனைக்கு வந்து தென்னிந்தியாவை சேர்ந்த யாரும் வந்து அங்க போய் தங்க மாட்டாங்க. வட இந்தியா இல்ல வெளிநாட்டை சேர்ந்தவங்க இந்த மாதிரி மக்கள் தான். எங்கே கலாச்சாரம் குறைகிறதோ, எங்கே பண்பாடு குறைகிறதோ, எங்கே குடும்ப பாரம்பரியம் இல்லையோ அது போன்ற மக்கள் தான் அது போன்ற Co live, லிவிங் டுகெதர் போன்ற இடங்களிலே தங்குவார்கள். ஆனா எங்கள் விடுதிகளிலே தமிழகத்தின் மாண்பும் தமிழகத்தின் பண்பாடும் தமிழ்நாட்டின் கலாச்சாரமும் தமிழகத்தின் பாரம்பரியத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு படித்து முடித்து உடனே வரக்கூடிய குழந்தை ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்ததுன்னா அது ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் சாப்பாடு போட்டு எங்க வீட்டு குழந்தை மாதிரி அதை காப்பாத்தி அதுக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் எங்க ஹாஸ்டல் வச்சுட்டு இருக்கோம். உங்களால சொல்ல முடியுமா? லேடிஸ் ஹாஸ்டல் லேடிஸுக்கு தனி, ஜென்ஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் ஹாஸ்டல் தனி. நாங்க லேடிஸ் ஜென்ஸ் கலந்து ஹாஸ்டல் நடத்துறது இல்ல. லேடிஸும் கலந்து நடத்துற ஹாஸ்டலுக்கு என்ன பேரு? நீங்க எப்படி நடத்துறீங்க? நாங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி Co live என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துகிறார்களே, அவர்கள் எந்த லைசன்ஸ் வச்சு நடத்துறாங்க, எந்த அனுமதி பெற்று நடத்துறாங்கன்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னது எங்களுக்கு அரசாங்கத்தில் இருந்த பதில், இதுவரைக்கும் தமிழகத்திலிருந்து யாரும் Co live என்ற பெயரிலே விடுதலை நடத்துவதற்கு அனுமதி கோரவில்லை அப்படின்னு அரசாங்கம் பதில் சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு நூறு வருஷம் பழமையான ஒரு பத்திரிகையில ரைட் ராயலா உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றீங்க, எங்களை குறை சொல்றீங்க. அப்போ இது அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஒரு பர்மிஷனே வாங்காத ஒரு மனுஷன் உட்கார்ந்துகிட்டு எங்களை அன்ஆர்கனைஸ்டு சொல்றாரு. நீ ஃபர்ஸ்ட் பர்மிஷன் வாங்க கத்துக்கோ, அதுக்கப்புறம் எங்களை அன்ஆர்கனைஸ்டு நாங்க ஒத்துக்கிறோம். இதற்கு அந்த ரெண்டு வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். பிஜி சார் அன்ஆர்கனைஸ்ட் என்ற வார்த்தையை அவர் திரும்ப பெற வேண்டும். அந்த வார்த்தையை நாங்கள் கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம். அந்த வார்த்தையை திரும்ப பெற வேண்டும். ஒரு ரூமை காமிப்பாங்க, ஒரு ரூம் என்ன, அதுக்கு என்ன பேரு? அவர் என்ன மீன் பண்றாரு எங்களை அப்படின்னா அவருக்கு அவர் பண்ற தொழிலை பத்தி நாங்க பேசட்டுமா? அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் நாங்க பேசட்டுமா? அது அரசாங்கத்தின் கைகளை விட்டுறோம், அது காவல்துறையின் கைகளில் விட்டுறோம். அவங்க அவங்க அதுக்கான முடிவு எடுத்துக்கட்டும். ஆனா எங்களுக்கான இதை எச்சரிக்கிறோம். இதை மீடியா மூலியமா சொல்லியிருக்கிறாரு. மீடியாலே அவர் வருத்தம் தெரிவிக்கணும். வருத்தம் தெரிவிக்கலன்னா அவருடைய எல்லா பிரான்ச்சிலும் சென்னை முழுவதும் ஏழாயிரம் விடுதிகள் எங்கள் ஹாஸ்டல்ல வந்து எங்க அசோசியேஷன் இருக்கிறாங்க. எல்லா இடத்திலும் முற்றுகை இடப்படும், கமிஷனர் இடத்தில் கம்ப்ளைண்ட் இடப்படும். இதை எச்சரிக்கையாக அவருக்கு சொல்லுகிறோம். நன்றி.